ஒலகது யஸ்ஸர்னல் குர்ஆன லிஸ்ஸிக்ரி, இந்த குர்ஆனை படிப்பதற்கும் இந்த குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கும் கற்றுக் கொடுப்பதற்கும் மனனம் செய்வதற்கும் மனனம் செய்து கொடுப்பதற்கும் தஜ்வீத் முறைப்படி ஓதுவதற்கும் நான் இலகுவாக்கியிருக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்றான். குர்ஆனை யார் இலகுவாக்கி இருக்கிறா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இலகுவாக்கி விட்டான். அல்லாஹ் இலகுவாக்கிய ஒன்று என்றைக்கும் நம் வாழ்க்கையில் கடினமானதாக ஆகவே ஆகாது என்பதை உங்களுடைய ஆழ் மனசிலே நீங்கள் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். குர்ஆனை உலகத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம். ஆனால் இந்த குர்ஆனை யார் முதல் முதலில் கற்றுக் கொடுத்தார் என்பதை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடும் போது அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், ரப்பாகிய ரஹ்மானாகிய அல்லாஹ்.